இலங்கை வரலாற்றில் கைதான முதல் ஜனாதிபதியாக Ranil Wickremesinghe பதிவாகியிருக்கிறார். இலங்கையில் 1978ஆம் ஆண்டு இரண்டாம் குடியரசு யாப்பின் ஊடாக ஜனாதிபதி பதவி அறிமுகப்படுத்தப்பட்டது. நாட்டின் முதல் ஜனாதிபதியாக JR Jayewardene தெரிவாகியிருந்தார். அவருக்கு பின்னர் ரணசிங்க பிரேமதாச, TP Wijetunga, Chandrika Bandaranaike Kumaratunga, Mahinda Rajapaksa, Maithripala Sirisena, Gotabaya Rajapaksa, Ranil Wickremesinghe என பலர் ஜனாதிபதிகளாக பதவி வகித்தனர். தற்போது ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க பதவி வகிக்கிறார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு முதல் பதவி வகித்த அனைத்து ஜனாதிபதிகள் மீதும் பல்வேறு குற்றச்சாட்டுகள் இருந்தன. ஆனால் எந்த ஒரு முன்னாள் ஜனாதிபதியும் கைது செய்யப்படவில்லை. ஆட்சி மாற்றங்கள் இடம்பெற்றிருந்தாலும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை எந்த ஒரு அரசாங்கமும் விசாரணைக்கு உட்படுத்தி தண்டனை வழங்க முற்பட்டதில்லை. ஆனால் முதன்முறையாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் அரசாங்கத்தின் கீழ் கடந்த கால அரசாங்கங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் மற்றும் அரச நிதியை வீண் விரயம் செய்தமை தொடர்பில் பல்வேறு கோணங்களில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. முன்னாள் அமைச்சர்கள், எம்பிக்கள், அரசு நிறுவனங்களின் பிரதானிகள் மற்றும் அதிகாரிகளாக பணியாற்றிய பலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அத்துடன் சமகால அரசாங்கத்தின் ஊழல் மோசடிகளில் ஈடுபடும் அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இந்த பின்புலத்திலேயே தற்போது ரணில் விக்ரமசிங்கவும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்படுவது இலங்கை வரலாற்றில் இதுவே முதல் முறையாகும். Ranil Wickremesinghe ஜனாதிபதியாக பதவி வகித்த காலத்தில் அவரது மனைவி பேராசிரியர் மைத்ரி விக்ரமசிங்கவின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொள்வதற்காக London உக்கு சென்ற பயணம் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வரும் நிலையிலேயே Ranil Wickremesinghe கைது செய்யப்பட்டுள்ளார்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.